தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தோட செயலாளர் sridhar அவர்கள் நடிகர் ajith அவர்களை வந்து அல்டிமேட்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிறத ஓப்பனாக ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். 2017ஆம் ஆண்டு நடிகர் ajith அவர்களோட நடிப்பில் vivegam அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படத்தோட ட்ரெய்லர் போஸ்டருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிருந்தது. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தது. ரெண்டாவது நாள்லேயே இந்த படத்தோட வசூல் வந்து கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. அதை வந்து ஓப்பனாக தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தோட செயலாளர் sridhar அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டுட்டு ajith அவர்களோட தீவிர ரசிகர்கள் வந்து பயங்கரமாக வந்து இவரை திட்டிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் vivegam படத்தோட நஷ்டத்தை வந்து ஈடுகட்டுறதுக்காக ajith அவர்கள் vishwasam அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு வந்து குறைவான சம்பளத்தை வந்து ajith அவர்கள் வாங்கிக்கிட்டாங்களாம். இந்த படம் 2019 வெளியாகி மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெற்றிருந்தது. ஸோ அதனால vivegam படத்தோட நஷ்டத்தை வந்து vishwasam படம் மூலமா ajith அவர்கள் வந்து ஈடு கட்டியிருந்தாங்க. அதனால தான் ajith அவர்களை வந்து எல்லாருமே அல்டிமேட் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தோட செயலாளர் sridhar அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.